Hello friends, welcome to JSJ JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோல மாணவர்கள் வாசிக்க வேண்டிய புத்தகம் திருக்குறள் இந்த டாபிக்ல தான் நம்ம ஒரு கட்டுரை பார்க்க போறோம். இதை நீங்க பேச்சு போட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், இந்த சப்ஹெட்டிங்ஸ் எதுவுமே இல்லாம, இந்த தலைப்புகள் எதுவுமே இல்லாம நீங்க பேச்சு போட்டிக்கும் இந்த டாபிக்ல நீங்க இந்த கண்டென்ட் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மாணவர்கள் வாசிக்க வேண்டிய புத்தகம் திருக்குறள். குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, மறக்காம குறிப்பு சட்டகம் எழுதுங்க. குறிப்பு சட்டகம்னா எது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த கட்டுரையில என்னென்ன டாபிக்ல நம்ம கட்டுரை டிரைவ் பண்ண போறோமோ அந்த டாபிக் எல்லாமே நம்ம ஃபர்ஸ்டே ரைட் பண்ணிடணும். அதை நம்ம குறிப்பு சட்டகம் சொல்லுவோம். குறிப்பு சட்டகத்துக்கு எப்பவுமே ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. அதனால நீங்க கட்டாயம் எக்ஸாமுக்கு, காம்படிஷனுக்கு எதுக்கு எழுதுறதா இருந்தாலும் குறிப்பு சட்டகத்தோட எழுதுங்க. ஸ்பீச்சுக்கு நீங்க இந்த பேச்சு போட்டிக்கு நீங்க இதை யூஸ் பண்றதா இருந்தா குறிப்பு சட்டகமும் இந்த ஹெட்டிங் எல்லாம் தேவையில்லை. அப்படியே நீங்க டைரக்டா பேச ஆரம்பிச்சிடலாம். குறிப்பு சட்டகம், முன்னுரை, வாசிப்பின் பயன்கள், திருக்குறளின் அமைப்பு, திருக்குறளின் தனி சிறப்பு, முடிவுரை. முன்னுரை. உலகின் சிறந்த நூல்களில் ஒன்றாக காணப்படும் திருக்குறளானது ஒரு சிறந்த புத்தகமாகும். இந்த புத்தகத்தில் பல்வேறு அறக்கருத்துக்கள் சிறந்த முறையில் கூறப்பட்டுள்ளது. இதனை வாசிப்பதன் மூலம் பல்வேறு தத்துவ கருத்துக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மாணவர் ஒருவர் திருக்குறளை வாசிப்பதன் மூலம் அவன் இந்த சமூகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும், வாழ்வதன் அவசியங்கள், பயன்கள் என்பவற்றை சிறப்பாக அறிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. வாசிப்பின் பயன்கள். கல்வி பயிலும் மாணவர்களிடையே காணப்பட வேண்டிய முக்கிய பண்பாக மற்றும் ஒரு பொழுதுபோக்காக புத்தக வாசிப்பு என்பது இன்றியமையாத ஒரு காரணியாக அமைந்து காணப்பட வேண்டும்.
அவ்வாறு காணப்படுவதன் மூலம் அவர்கள் பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்குகின்றனர். ஒரு மனிதனை பூரணத்துவம் அடைய செய்வது வாசிப்பு ஆகும். தொடர்ந்து புதிய புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் ஒருவருடைய மூளையின் வளர்ச்சி வீதம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது அவர்களுடைய பொறுமை குணமும் மேலோங்குகிறது. சிந்திக்கும் திறன் பரவலடைந்து அனைவரிலும் வேறுபட்ட முறைகளில் சிந்திக்க உதவுகிறது. பல்வேறு துறை சார்ந்த அறிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் உள்ளது. திருக்குறளின் அமைப்பு. திருக்குறளானது திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. இது உலக பொதுமறை என உலக மக்கள் அனைவராலும் சிறப்பாக அழைக்கப்படுகிறது. இது சங்கமருவிய காலத்தில் தோற்றம் பெற்ற பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றாக காணப்படுகிறது. 2 அடிகளையும் 7 சீர்களையும் கொண்டு வெண்பா யாப்பு வகைப்பாவில் அமைந்த நூலாக காணப்படுகிறது. தொல்காப்பியர் குறள் வெண்பாவை குறுவெண் பாட்டு என்று கூறுகின்றார். இது அறநூலாகவும் அறிவு நூலாகவும் நீதி இலக்கியமாகவும் காணப்படுகிறது. திருக்குறளானது அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் 4 உறுதிப் பொருட்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட நூலாகும். மேலும் இது அறத்துப்பால் 38, பொருட்பால் 70, காமத்துப்பால் 25 எனும் பெரும் பிரிவுகளை கொண்டமைந்துள்ளது. திருக்குறளானது மொத்தமாக 133 அதிகாரங்களையும் 1330 ஈரடி செய்யுள்களையும் கொண்டமைந்துள்ளது. திருக்குறளின் தனி சிறப்பு.
திருக்குறளானது வெண்பா யாப்பினால் உருவான பழைய நூலாகும். தமிழ் எழுத்துக்களில் ஆவில் தொடங்கி கடைசி எழுத்தாகிய இன் என்பதில் முடிகிறது. இதன் தனி சிறப்பாகும். இதற்கு தருமர், மணக்குடவர், தாமத்தார், நச்சார், திருமலையார், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர், பாரதியார், பரிமேலழகர் எனும் 10 பேர் வரை எழுதியுள்ளனர். 10 பேர் உரை எழுதியுள்ளனர். சிறப்பாயிரப் பாடல்கள் பல சேர்ந்து திருவள்ளுவ மாலை என்று ஒரு நூலாகவே அமைகின்றன. பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறப்பு நூலாகவும் திருக்குறள் காணப்படுகிறது. முடிவுரை. எல்லா காலத்திற்கும் இடத்திற்கும் பொருத்தமான கருத்துக்களை கொண்டு, ஃப்ரெண்ட்ஸ் இங்க கொண்டுன்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க, கருத்துக்களை கொண்டு அமைந்துள்ள திருக்குறளானது ஒரு மாணவனுக்கு அவனுக்கு வேண்டிய ஒழுக்கங்களையும் அறக்கருத்துக்களையும் எடுத்து கூறும் சிறந்த நூலாக அமைகின்றது. எனவே ஒவ்வொரு மாணவனும் இந்த திருக்குறளை வாசிப்பதன் மூலம் பல்வேறு கருத்துக்களை விளங்கி தமது வாழ்வை செம்மைப்பட வழிநடத்த முடிகின்றது. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ JESY spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல நீங்க JSJ JESY spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.